Hi friends, welcome to Yesma Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலை நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தாய்ப்பால் அதிகமாக சேர்க்கக்கூடிய பால் சுறா ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அதே போல் ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபியும் கூட. கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லதுங்க த பால் சுறா. அதை வச்சு நம்ம இன்றைக்கி எப்படி கிரேவி செய்யலாம்னு பார்த்துடலாம். முதல்ல பால் சுறா ஒரு பத்துலேருந்து பதினோரு பீஸ் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா உப்பாக இருக்கும். இதை வந்து நல்லா நம்ம க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த பால் சுறாவை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து நமக்கு நல்லா தண்ணியிலேயே இருக்கட்டும், அதாவது நல்லா கொதியட்டும். அதிலேருந்து நமக்கு உப்பு வந்து கொஞ்சமாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூணு நாலு தடவை இதை கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதாவது கால் அரைக்கால் ஸ்பூன் வெந்தயமும் கால் அரைக்கால் ஸ்பூன் வந்து ஜீரகமும் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பூண்டு முழுசாக எடுத்து அதை நல்லா இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நமக்கு பூண்டு அதிகமாக சேர்த்தணும். அதனால் கண்டிப்பாக நம்ம இதில் பூண்டு சேர்த்துறதுக்கு தவறக்கூடாது. பூண்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்க வதங்க நமக்கு வந்து ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்கும். இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயமும் அதே அளவில் சின்ன வெங்காயமும் நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்குறேன். நீங்கள் முழுக்க முழுக்க பெரிய வெங்காயமோ இல்லை சின்ன வெங்காயமோ எது உங்களுக்கு இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இதில் பாதி அதில் பாதிங்கிற விதத்தில் ரெண்டையும் எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சதுங்க, அதையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். நான் தனி மிளகாத்தூள் சேர்த்தலை, குழம்பு மிளகாத்தூள்லேயே நமக்கு காரம் இருக்குங்கிறதுனால அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து ஏற்கனவே கருவாட்டில் வந்து நிறைய உப்பு இருக்குங்கிறதுனால நம்ம வந்து குழம்புக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா குழம்பு நல்லா கொதிஞ்சு சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாமே பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம ரெண்டே ரெண்டு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது குண்டு தக்காளி. நல்லா பழுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அதையும் கட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நல்லா சுருள சுருள சுண்டி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் சின்ன சைஸில் எடுத்து சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க. பொதுவாக கருவாட்டு குழம்புல கத்திரிக்காய் சேர்த்து செய்யும் போது கத்திரிக்காயோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக வேண்டி நான் இன்றைக்கி நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு கரு கத்திரிக்காய் வந்து சேர்த்த வேண்டாம்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்க கத்திரிக்காயும் கூட நல்லா மசாலாவில் பிறண்டு வர வரைக்கும் நான் இது போல் நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க.
நல்லா புளி வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம மசாலாலாம் வந்து நல்லா புளியோட மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம அடுப்புலேயே வச்சுக்கலாம். மசாலாவும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு வந்துட்டு நல்லா திக்காகவே வரும். நம்ம வந்து இது நாலு பேர்த்துக்கு அளவாக செஞ்சுருக்கிறோம். இப்போது நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல கழுவிட்டு சுத்தம் பண்ணி கருவாடை அது இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மீனில் முள்ளெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போது நல்லா கொதிஞ்சிட்டு நமக்கு எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் அடுப்புலேயே வச்சுருந்தோம். பாருங்கள், நல்லா வந்து சுண்டிட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்மளோட கருவாடு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும், ரொம்பவே வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.